வணக்கம், Zion green real estate private லிமிடெடுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். நீங்கள் பார்க்க போகின்ற இப்பொழுது விற்பனைக்கு வந்துள்ள இடம் அமைந்துள்ள பகுதி மதுராந்தகத்திலிருந்து பதிமூணு கிலோமீட்டர் தொலைவில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி அமைந்திருக்கிறது. இந்த தார் சாலை ஃப்ரண்டேஜாக கொண்டு தான் இந்த ப்ராப்பர்ட்டி அமைந்திருக்கிறது. பாருங்க, இது முழுவதுமாக பார்த்தீங்கன்னா நஞ்சை நிலம்தான். நல்ல ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டிங்க இது. பாருங்க, இந்த இடம்தான். அனைத்து மரங்களும் வளரக்கூடிய மண் தன்மை கொண்டதான். இதில் ஃபார்ம் லேண்ட் அமைக்கலாம், வீடு கட்டியும் நம்ம குடியேறலாம். ஒரு அருமையான பகுதி. இதன் அருகில் வீடுகளெல்லாம் அமைந்திருக்கிறது. ஒரு பாதுகாப்பான பகுதி தான் இந்த இடம். ஒரு ஸ்கொயராக இந்த ப்ராப்பர்ட்டி அமைந்திருக்கிறது. பாருங்க, இங்கிருந்து சென்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றி அஞ்சு கிலோமீட்டர்லேருந்து நூற்றி பத்து கிலோமீட்டர் வரைக்கும் தான் இருக்கும். இங்கிருந்து பவுஞ்சூருக்கு வெறும் பன்னிரெண்டே கிலோமீட்டர் தான். அனைத்து பகுதிகளுக்கும் செல்லக்கூடிய வகையில் தான் இந்த ப்ராப்பர்ட்டிக்கு சாலைகள் அமைந்திருக்கிறது. இதில் ஒரு அருமையான ஒரு கிணறு இருக்கு பாருங்க. டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் தண்ணீரை கொடுக்கக்கூடிய நல்ல ஒரு அருமையான ஒரு கிணறு தான் இந்த கிணறு. இதில் ஒரு மி இலவச மின்சாரம் இருக்கின்றது. ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டிங்க. இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸுக்கு ஒரு உகந்த ப்ராப்பர்ட்டி. பாருங்கள், இது ஒரு நல்ல இடம். நீங்கள் வாங்கி பயன்படுத்தி கொள்ளலாம். இதனுடைய மொத்த எக்ஸ்டெண்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் இருபது சென்டு. ஒரு சென்டினுடைய விலை நாற்பதனாயிரம் ரூபா சொல்கிறாங்க. மொத்தமாக பார்த்தீங்கன்னா நாற்பத்தி எட்டு லட்சம் சொல்கிறாங்க. நெகோஷியபிள் தான், நம்ம கம்மி பண்ணி வாங்கிக்கலாம். கீழே உள்ள இந்த நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொண்டீங்கன்னா நாங்கள் இடத்த கூட்டு போய் காமிக்கிறோம். சிங்கிள் ஓனர் தான், குறைச்சி பேசி நாங்கள் வாங்கி தரோம். ஒரு ஏக்கர் அது மாதிரி எங்களை நிறைய பேர் இடம் கிடைக்குமான்னு கேட்டிருந்தீங்க. இந்த இடம் பிடித்திருந்தால் எங்களுக்கு இந்த நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். மிக குறைந்த விலைக்கு இந்த ப்ராப்பர்ட்டி கிடைப்பதால் வாங்கி பயன்படுத்தி கொள்ளவும். நிலம் தேவை உள்ள நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு தெரியப்படுத்தவும். நன்றி, வணக்கம்.